Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எப்பவும் போல் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரிக்கு இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ காவேரியை பார்க்கறதுக்கு Vijay வந்துட்டார். இருந்தாலும் காவேரி கொஞ்சம் கோவப்பட்டு பேசுகிறாங்க, எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஏன்னா எல்லாம் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த வெண்ணிலா விஷயத்தில், அதுக்காக சொல்கிறாங்க. இருந்தாலும் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பராக ரொமான்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி விஜயோட கையில் இருக்கிற அந்த கொப்பளத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கும் அம்மா போட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இருந்தாலும் Vijay சமாளித்து பேசி பார்க்குறாரு. ஃபோட்டோ எடுத்து டாக்டர்கிட்ட அனுப்புனதுக்கப்புறம் டாக்டர் ஆமான்னு சொல்லிடுறாங்க. இப்போ காவேரி ரொம்பவுமே பயப்படுறாங்க. சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருந்தாலும் காவேரி நீங்கள் பார்த்தீங்களா என் பேச்சு கேட்கல அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசி இது பண்ணுறாங்க. நான் உங்கள் கூட தான் இருக்கணும், அப்படி நீங்கள் இங்கே தான் இருக்கணுங்கும் போது வேணாம், நிறையா பிரச்சனை வரும், நான் போய் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு Vijay அங்கேருந்து கிளம்புறாரு. காவேரிக்கு மனசே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா காவேரி வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா ரெண்டு அக்காங்க வராங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா அப்பளம் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக Vijay ஏற்பாடு பண்ணாங்களா, அவங்க வந்திருக்காங்க. இப்போ அதுக்குண்டான விஷயம்லாம் செய்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா தண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. குமரனோட அம்மா பேசுகிறாங்க. எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்க காவேரி அப்பையிலேருந்தே ஒரு திட்டம் போட்டாங்க, எப்படியாவது Vijay கூட போய் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் இருக்கணும் அப்படிங்கிறனால அப்பளம் போடுற விஷயம்லாம் நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு. இது எப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனி இருக்குது, பக்கத்தில் வந்து பக்கத்தில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே சென்னைக்குள்ளார தானே அவங்க அம்மா கேட்கும்போது இல்லை கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு வாரம் அங்கே போய் தங்கி இருந்து கற்றுக்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம்லாம் உன்னை அனுப்ப முடியாதுங்கிற மாதிரி காவேரியோட அம்மா சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலும் கடைசியில் இந்த மாதிரி சொன்னதுனால காவேரி வந்து அடுத்து எப்படியாவது போயிடணுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா நிவினும் யமுனாவும் வராங்க. யமுனா வழக்கம் போல் இன்னும் மென்டலாக தான் இருக்காங்களாட்டிருக்கு. சரியான கோவம் வருதுங்க யமுனாவை அப்படி சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எது செஞ்சாலும் பார்த்தா இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்தாங்க, பேசுனாங்க, காவேரிக்கு சரியாயிடுச்சா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ காவேரி வந்து நிவின்ட்ட நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அதாவது யமுனாவும் கங்காவும் கிச்சனில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கூ அதாவது காவேரியும் நிவினும் அப்படியே வெளியில் போயிடுறாங்க பேசுறதுக்காக. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் காவேரி நிவின்ட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. மாதிரி Vijay க்கு அம்மா போட்டிருக்கு, நான் Vijay யை பார்த்துக்கணும், கெ கெஸ்ட் ஹவுஸில் இருக்காரு, இந்த மாதிரி அப்பளம் போடுறதை கற்றுக்கிறதுக்காக ஒரு வாரம் போகணும்னு சொன்னேன், எங்கள் அம்மா ஒத்துக்கல, நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா ஒத்துக்குவாங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே நிவினுக்கு புரிய வச்சிடுறாங்க. நிவினும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவங்க இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது டீ போட்டு கங்கா எடுத்து வராங்க. இப்போ காவேரியும் Vijay யும் நிவினையும் காணான்னு சொல்லிட்டு யமுனா தேடிட்டு போகும்போது இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க எப்பயும் போல பார்த்தா சந்தேகம் தானே போடுவாங்க, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தா நிவினும் காவேரியும் போய் காவேரியோட அம்மாட்ட பேசுகிறாங்க. நிவின் சப்போர்ட் பண்ணுறாரு, காவேரியோட அம்மா ஒத்துக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தா அந்த பக்கத்து இருந்து யமுனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க கோவமா. இப்போ கங்கா டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்ததுமே நானே கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ கொண்டு போய் விடுறதுக்கு குமரனை கொண்டு போய் விட சொல்லலாம் அப்படின்னா குமரனுக்கு தலைவலி படுத்திருக்காருங்கும் போது நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன், பசுபதியோட பிரச்சனைலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்கிறாரு. இதையும் பார்த்ததுமே இன்னும் யமுனாவுக்கு ரொம்ப கோவத்தோடு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டு தான். அடுத்து ஒரு ப்ரொமோவும் சூப்பராக காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.